உங்க பொன்முகத்தை நானும் மறப்பேனா? உங்க பூமுகத்தை இனியும் காண்பேனா? உங்க பொன்முகத்தை நானும் மறப்பேனா? உங்க பூமுகத்தை இனியும் காண்பேனா? எத்தனை அழகு அதை வர்ணிக்க என்னால கூடுமா? அதை வர்ணிக்க என்னால முடியுமா? உங்க பொன்முகத்தை நானும் மறப்பேனா? உங்க பூமுகத்தை இனியும் காண்பேனா? எத்தனை அழகு எவ்வளவு ஐஸ்வர்யம், எத்தனை அன்பு எவ்வளவு சமாதானம். எத்தனை அழகு எவ்வளவு ஐஸ்வர்யம், எத்தனை அன்பு எவ்வளவு சமாதானம். அதை விவரித்து என்னால் சொல்லக்கூடுமா? அதை விவரித்து என்னால் சொல்ல முடியுமா? உங்க பொன்முகத்தை நானும் மறப்பேனா? உங்க பூமுகத்தை இனியும் காண்பேனா? உங்க பொன்முகத்தை பார்த்ததும் என் உள்ளமெல்லாம் மகிழ்ந்ததே. உங்க பொன்முகத்தை பார்த்ததும் என் உள்ளமெல்லாம் மகிழ்ந்ததே. கள்ளமெல்லாம் அகன்றதே என் கவலையெல்லாம் பறந்ததே. கள்ளமெல்லாம் அகன்றதே என் கவலையெல்லாம் பறந்ததே. அதை விவரித்து என்னால் சொல்லக்கூடுமா? அதை விவரித்து என்னால் சொல்ல முடியுமா? உங்க பொன்முகத்தை நானும் மறப்பேனா? உங்க பூமுகத்தை இனியும் காண்பேனா? எத்தனை அழகு அதை விவரித்து என்னால் சொல்லக்கூடுமா? அதை விவரித்து என்னால் சொல்ல முடியுமா? இங்கே நான் மரிப்பேன், அங்கே நான் உயிர் பெறுவேன். இங்கே நான் மரிப்பேன், அங்கே நான் உயிர் பெறுவேன். ஜீவனை கொடுத்தவரும் நீங்கதான், அதை நித்தியத்தில் சேர்ப்பவரும் நீங்கதான். ஜீவனை கொடுத்தவரும் நீங்கதான், அதை நித்தியத்தில் சேர்ப்பவரும் நீங்கதான். உங்க பொன்முகத்தை அங்கே நான் பார்ப்பேன், உங்க பூமுகத்தை அங்கே நான் ரசிப்பேன். உங்க பொன்முகத்தை அங்கே நான் பார்ப்பேன், உங்க பூமுகத்தை அங்கே நான் ரசிப்பேன்.
இதை விவரித்து என்னால் சொல்ல முடியுமா? அதை விவரித்து என்னால் சொல்லக்கூடுமா? உங்க பொன்முகத்தை நானும் பார்த்தேன், உங்க பூமுகத்தை நானும் ரசிப்பேன். உங்க பொன்முகத்தை நானும் பார்த்தேன், உங்க பூமுகத்தை நானும் ரசித்தேன். கண் விழித்தேனே, கண்ணீரினால் உன் பாதம் கழுவினேனே. கண் விழித்தேனே, என் கண்ணீரினால் உன் பாதம் கழுவினேனே. உங்க பொன்முகத்தை நானும் மறப்பேனா? உங்க பூமுகத்தை இனியும் மற காண்பேனா?